நண்பர்களே வணக்கம். மத்திய அரசு ஊழியர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குரிய ஆனுவல் ப்ராப்பர்ட்டி ரிட்டர்ன், அதாவது வருடாந்திர இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி ரிட்டர்ன், அசையா சொத்துக்களின் சம்மந்தப்பட்ட ரிட்டர்ன் சப்மிட் பண்ணுறதுக்கு ஜனவரி முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே அதை ஆஃபீஸ்க்கு கொடுக்கணும். இது தவறினால், இது பற்றி ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். இது கொடுக்க தவறினால் விஜிலன்ஸ் கிளியரன்ஸ் வந்து கொடுக்காம நிப்பாட்டிடலாங்கிற மாதிரி. விஜிலன்ஸ் கிளியரன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் ப்ரொமோஷன் லைனில் இருக்கீங்கன்னா ப்ரொமோஷன் டயத்தில் விஜிலன்ஸ் கிளியரன்ஸ் கேட்பாங்க, கொடுக்க மாட்டாங்க, நிப்பாட்டிடுவாங்க. M A C P, modified assured career progression, அதாவது financial upgradation every ten years கிடைக்கும். அது உங்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு லைனில் வருதுன்னா அதுவும் விஜிலன்ஸ் கிளியரன்ஸ் டினை பண்ணுவாங்க. இதனால் ப்ரொமோஷனும் தள்ளி போகுது, எம் எம்ஏசிபியும் தள்ளி போகும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறாங்க, லீவு அதுக்கு கொடுக்க மாட்டாங்க. பாஸ்போர்ட் வாங்குறதுக்கு, பாஸ்போர்ட்டில் ரெனியூவலில் வாங்குறதுக்கு விஜிலன்ஸ் கிளியரன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ப்ரொமோஷன் ஏற்கனவே சொல்லிட்டோம். அண்டு விஆர்எஸ் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு விஜிலன்ஸ் கிளியரன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அப்படின்னா விஆர்எஸ் கிடைக்காது. அதே மாதிரி டெபுடேஷன் போக வேண்டியிருக்கு, அதுக்கு விஜிலன்ஸ் கிளியரன்ஸ் கிடையாது. எந் எந்த ஒரு வேலைக்கும் விஜிலன்ஸ் கிளியரன்ஸ் தேவை என்றால் அது கொடுக்கப்படாது. இந்த ஜனவரி முப்பத்தொன்றுக்குள்ளே வருடாந்திர அசையா சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விவரம் இது அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் ஃபார்மேட் இருக்கும். பெரும்பாலான டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஆன்லைனில் இப்போ சப்மிட் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. ஒரு டிரான்சாக்ஷன் எல்லாம் நில் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும், ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி எழுதி சப்மிட் பண்ணணும். ஏதாவது விற்றுருக்காங்க வாங்கியிருக்காங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். இன்ஃபேக்ட் உங்களுக்கு அது ரூல் தெரியும்னு நினைக்கிறேன். அசையா சொத்துக்கள் வாங்குறதுக்கு ப்ரேயர் இன்டிமேஷன் கொடுக்கணும் வாங்குறதுக்கு முன்னாடி. வாங்குறவர் யார், அந்த டிரான்சாக்ஷன் விற்கிறதோ வாங்குறதோ வந்து அந்த சம்மந்தப்பட்டவர் வந்து அரசு வேலையில் இவங்க அந்த யார் செய்கிறாரோ அரசு ஊழியரவரோட அரசு சம்மந்தமான தொடர்புகள் இருந்ததுன்னா முன் அனுமதியை வாங்கணும். அதெல்லாம் விளக்கமாக சொல்லி என்ன மாதிரி தொடர்பு இருந்துச்சு அப்படிங்கிறது. இது வந்து அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கோ விற்பதற்கோ விற்பதற்கோ. அசையும் சொத்துக்கள், அதாவது டிவி, காரு, ஃப்ரிட்ஜ் அந்த மாதிரி வாங்குறது, அது வந்து ரெண்டு மாதத்துக்குள்ளே வாங்கி ரெண்டு மாதத்துக்குள்ளே இன்டிமேஷன் கொடுத்தாகணும். அதுலேயுமே இந்த அரசு சம்மந்தப்பட்ட வேலைகளில் தொடர்பு உள்ள பார்ட்டியோட தொ டிரான்சாக்ஷன் நடக்குதுன்னா முன் அனுமதி வாங்கிடணும், பெர்மிஷன் தான் வாங்கணும். இது வந்து ரூலு. இது போக வருடாந்திர ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறது இது இது ஒன்றும் செய்யலை, அந்த மாதிரி வாங்கவும் செய்யலை விற்கவும் செய்யலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனா அது நில்லுன்னு எழுதி கொடுத்து சைன் பண்ணி கொடுத்துடலாம். அந்த ஃபார்மேட்டை ஒரு பக்கம் பேஜ் தான் இருக்கும், அதில் நெல் எழுதி கொடுக்கணும். இல்லைன்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்கணும். இதை கொடுக்கவில்லை என்றால் இந்த ஆண்டு பூரா என்னென்ன தேவைக்கு விஜிலன்ஸ் கிளியரன்ஸ் வரும் அத்தனையுமே பாதிக்கும். நீங்கள் வெளிநாடு போகணுன்னு லீவ் கேட்குறீங்க, விஜிலன்ஸ் கிளியரன்ஸ் கிடைக்காது, லீவு கிடைக்காது. அந்த மாதிரி எல்லாமே இப்போ ப்ரொமோஷன் எல்லாமே எம்எஸ்சிபி எல்லாம் பார்த்தோம். அந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே விஜிலன்ஸ் பாதிப்பு ஏற்படும். ஆகையால் ஜனவரி முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் இந்த annual immovable property return submit பண்ணுறதை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். All the best. வரும் இந்த ஆண்டில் அரசாங்கம் எட்டாவது ஊதிய குழுவை பற்றி தெளிவாக சொல்லவில்லை என்றாலும் மாற்று ஏற்பாடு என்று பேச்சு நடந்து கொண்டிருக்கிறது. எதுவாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் சம்பள உயர்வு இருந்தே ஆக வேண்டும். அதில் மாறுபாடு இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்பது நம் கருத்து. இந்த எட்டாவது ஊதிய குழுவுக்கு பதிலாக புதிய முறை ஏதாவது வருகிறது என்றால் அதை பற்றிய வீடியோ அது வரும்பொழுது உடனடியாக போடுகிறேன். மற்ற மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.